அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கிறாரு. இந்த குரு மாறக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்னு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அவர் வரக்கூடிய இடம் ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லி இருக்கிறது வாக்கு, தனம், குடும்ப ஸ்தானம். அப்ப இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாம சில அசிங்கங்களையும் சில அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் இருந்துச்சு. அது எல்லாமே இப்ப குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்கள்ல கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய இருந்துச்சு. இந்த விசுவாச வருஷத்துல தனக்காரனான குரு பகவானே உங்களுடைய ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துக்கு இருக்கிறாரு. தனஸ்தானத்துல குரு பகவான் வரும்போது பொருளாதாரத்துக்கு தங்கு தடைன்று எப்படி பைப்பை திறந்தா ஆயில் கொட்டுமோ அதே மாதிரி உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய காலகட்டங்கள் இந்த விசுவாச வருஷம். அதை தவிர நீண்ட நாட்களாக ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு, சாமி நானும் திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கும் பொண்ணு அமைய மாட்டேங்குது, மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது, எதனால தடங்கல்கள் தாமதங்கள் அப்படின்றது தெரியல அப்படின்னு ஏற்படுகின்ற ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதும் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் கண்டிப்பா குருவும் சனியும் தொடர்பு வரும்பொழுது இவர்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த ரிஷபராசியை சேர்ந்த வேலைக்கு போகக்கூடிய அது ஆண்களாக இருக்கட்டும் அது பெண்களாக இருக்கட்டும், நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு பலன், போட்ட எஃபெக்ட் என்ன பலன் எதிர்பார்ப்போம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பதவி உயர்வு, ரெண்டாவது பண வரவு. அது ரெண்டுமே இந்த விசுவாச வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். அப்ப பணவரவும் உண்டு, பதவி உயர்வும் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல உண்டா உண்டு. சரி, இந்த ரிஷபராசியை சேர்ந்தக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள், சாமி நானும் படிக்கணும்னு பாக்குறேன், வெளியூர் வெளிநாடு போய் படிக்கணும்னு பாக்குறேன், ஐஐடி ஜேஇ நீட் தேர்வு எழுதலான்னு பாக்குறேன், காம்படிட்டிவ் எக்ஸாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதலான்னு பாக்குறேன், அதெல்லாம் இந்த விசுவாச வருஷம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டா சாமி அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. சரி, ஹையர் எஜுகேஷன் போகக்கூடிய, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய, நீட் எழுதக்கூடிய எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மெடிக்கல் விருப்பப்படக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல இந்த விசுவாச வருஷத்துல எதிர்பார்த்ததுக்கு மேல அதிகமான மார்க் வாங்கி எதிர்பார்த்த யூனிவர்சிட்டி, அது உள்ளூர் மட்டும் கிடையாது, வெளியூர் மட்டும் கிடையாது, வெளிநாடுகள்லையும் விரும்பக்கூடிய இடத்துல விரும்பக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு தனக்காரகனான குருவுடைய ஆசையும் உண்டு. அப்போ பொருளாதாரத்துல நல்ல நிலையில வந்தாச்சு அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பா ஏற்றம் இருக்குமா? ஏற்றம் இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்க தொழில் முனைவோர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால கண்டிப்பா தொழில் சிறப்பா இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மளிகை கடை, அதே போல கம்யூனிகேஷன் துறையில வேலை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த காலகட்டங்கள்ல வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வியாபாரிகளுக்கும் இந்த விசுவாச வருஷம் வெற்றிகரமான வம்சம். விசுவாசமான உங்களுக்கு தொழிலாளி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இப்ப தொழிலாளி தான் நமக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுவும் விசுவாசம் இல்லாத தொழிலாளிகள் இருந்த காலகட்டங்கள் முடிஞ்சு விசுவாசமான தொழில் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா பிரான்சைசி போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்க இருக்கக்கூடிய நிறுவனத்தை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா, வாய்ப்புகளும் உண்டு. சரி, இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, சூரியன் இந்த வருஷத்துல ஆரம்பமாகும் போது உச்சத்துல இருக்காரு. உங்களுக்கும் தலைவருக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு கண்டிப்பா தலைவருடைய கடைக்கன் பார்வை கிடைச்சி பதவி உயர்வுகளும், அதை தவிர அரசு கான்ட்ராக்டுகள், பாலம் contract, road contract, bridge contract, இதை மாதிரி கான்ட்ராக்ட் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு விசுவாச மாசம் வெற்றிகரமான வருஷம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சிலருக்கு பொறுத்தளவுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னா வழிபட வேண்டிய தெய்வம் கூத்தனூர்ல உள்ள சரஸ்வதி தேவியை வழிபடணும். சரி சாமி, எனக்கு கூத்தனூர் போறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேற ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க பெருமாள் கோயில்ல பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டு இருப்பாங்க. வெற்றி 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 இருக்கும். எப்படி சூரியனை கழலும் போது பனி விலகுதோ அதே போல பெருமாளையும் தாயாரையும் வணங்கும் பொழுது உங்களுக்கு உண்டான அத்தனை பிரச்சனையும் தீருமா? தீரும். மொத்தத்துல பார்த்தோம்னாக்க ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் ஆனந்தமான வருஷம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.